Welcome to VGS Designer. எங்கிட்ட ஆரி ப்ளவுஸ் வந்து 1000 ருபீஸ்லேருந்து சேல் பண்ணிகிட்ருக்குங்க. எல்லா கலரும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் வேணும்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் போட்டு தரோங்க. ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 1000 ருபீஸ்லேருந்து. இந்த மாடல் வந்து 1000 ருபீஸுங்க. இது ஹேண்டுங்க. பேக் சைடு காமிச்சேன், இப்போ ஹேண்டு காமிக்கிறேன். அடுத்த டிசைன் பார்க்கலாம். இது வந்து வேறு டிசைனுங்க. இது வந்து 1800 பண்ணிகிட்ருக்கோம். இது பேக் சைடுங்க. ஓகேங்களா? இது வந்து க்ரீன் கலருங்க. க்ரீன் கலரோட ஹேண்டுங்க இது. இது வந்து பர்பிள் கலருங்க. பர்பிள் கலருடைய பேக் சைடு, அதே கலருடைய ஹேண்ட் ஒர்க்குங்க. நீங்கள் என்ன டிசைன் கேட்டாலும் நாங்கள் போட்டு தரோங்க. ரேட் வைஸாக பார்த்து போட்டு தரோம். உங்களுக்கு வேணுன்றவங்க எங்கள் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். Okay, thank you.